வணக்கம். இன்னைக்கு சத்ரு சம்ஹாரா பூஜை மற்றும் அவங்க புத்திர தோஷம், பித்ரு தோஷம் பூஜைகள் அனைத்தும் ஒட்டுக்கா செய்யப்படுது. இது வந்து நாற்பத்தெட்டு மூலிகையில் செய்யக்கூடிய ஒரு பிள்ளையார். அது வந்து நவசக்தின்னு சொல்லுவோம். ஒம்பது எண்ணம் பிடிச்சு அதில் அதுக்கு பூஜை பண்ணி வழிபாடு பண்ணுறது. ரெண்டாவது இந்த சக்கராவுக்கு தனியாக பூஜை பண்ணுறது. ரெண்டாவது இந்த எந்திரத்துக்கு தனியாக பூஜை பண்ணுறது. அது போக ஹோம பூஜைகள்னு சொல்லி ஹோம பூஜை சாமானங்கள்லாம் கொஞ்சம் வச்சுருக்கோம். அதுவும் அதில் பூஜை. இப்படி மூணு நாலு வகையாக இந்த பித்ரு தோஷம், சத்ரு, புத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம்னு சகல தோஷத்துக்கும் இந்த பரிகார பூஜை செய்யப்படுது. இது இந்த காயத்ரி, சிவலிங்கம் இவங்களுக்கு எல்லாத்தையும் வச்சு பூஜை பண்ணப்படுது. இந்த பூஜையினால் நிறைய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது. அதுக்காக இந்த பூஜையை இந்த நாள், இந்த நட்சத்திரத்தில், இந்த மக நட்சத்திரம் இன்னைக்கு இந்த நட்சத்திரத்தில் செய்கிறோம். இது சகல தோஷங்களும் நிவர்த்தி செய்யணும், நிவர்த்தி ஆகுங்கிற ஒரு விஷயத்துக்காக இந்த பூஜையெல்லாம் செய்யப்படுது. நன்றி, வணக்கம்.